Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அர்ச்சுனாவின் எதிர்கால செயல்பாடு தொடர்பில் நாடாளுமன்றில் எடுக்கப்பட்ட முக்கிய முடிவு. மூன்று பேர் சுட்டுக் கொலை, பலர் மீது கடுமையான தாக்குதல், சந்தேக நபர் கொழும்பில் கைது. தலைமறைவான தேசபந்து இன்று காலை சிக்கினார். இலங்கையின் பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள வளர்ச்சி. பிரேமாவதி மனம்பேரி இசைப்பிரியா படுகொலைகள், சபையில் நீதி கோரிய ஸ்ரீதரன். ஆசிரியர் தொழிலுக்காக காத்திருப்போருக்கு பிரதமர் வெளியிட்ட அறிவிப்பு. பாடசாலை மாணவர்கள் குறித்து ஆய்வில் வெளியான அதிர்ச்சி தகவல். முஸ்லிம் காங்கிரஸ் தலைவருக்கு விடுத்த வேண்டுகோள், வெறுங்கையுடன் திரும்பிய முஷாரப்.
පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ගරු වෛද්‍ය රාමනාදන් අර්චුනා මහතා විසින් මෙම සභාව තුළදී හා ඉන් පිටතදී විශේෂ.
நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனாவின் வெறுப்பு பேச்சுக்களை ஹன்சாட் பதவியிலிருந்து நீக்குமாறு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன பணிப்புரை விடுத்துள்ளார். அத்துடன் அடுத்த எட்டு அமர்வு நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் கருத்துகள் மற்றும் உரைகளை நேரடியாக ஒலி ஒளிபரப்பு செய்வதற்கு சபாநாயகரினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ராமநாதன் அர்ச்சுனாவினால் நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படும் வெறுப்பு பேச்சுகள் மற்றும் விமர்சனங்களால் இனங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்துக்கு பாதிப்பு ஏற்படுவதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன சபையில் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவிசாவல்லையில் மூன்று பேரை சுட்டுக் கொன்று மற்றுமொரு நபரை கடுமையாக காயப்படுத்திய குற்றங்களில் தொடர்புடையவர் என்று சந்தேகிக்கப்படும் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் கொழும்பு ஹோமாகம கலவில வத்தை பகுதியில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் போலீசாரிடம் சிக்கியுள்ளார். மேற்கு தெற்கு மாவட்ட குற்றப்பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் விசாரணைகளில் இந்த சந்தேக நபர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே பன்னிரெண்டாம் தேதி அவிசாவெல்ல பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கி பலரை கடுமையாக காயப்படுத்திய குற்றங்களில் தொடர்புடையவர் என தெரியவந்துள்ளது. அத்துடன் அதே ஆண்டு மே இருபத்தி ஆறாம் தேதி அவிசாவல்லையில் ஒருவரை கொலை செய்ய முயன்ற சம்பவத்திலும் இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று அவிசாவல்லையில் மூன்று பேரை சுட்டுக் கொன்று மற்றும் ஒரு நபரை கடுமையாக காயப்படுத்திய குற்றங்களிலும் தொடர்புடையவர் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அதேவேளை கைது செய்யப்பட்ட நபர் கோணபால பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடையவர் என்றும் அவரிடமிருந்து கிட்டத்தட்ட ஆறு கிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தலைமறைவாக இருந்த தேசபந்து தென்னகோன் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாத்தறை வெலிகம பகுதியில் நடந்த துப்பாக்கி சூடு தொடர்பாக பிடியாணை பெற்றிருந்த அவர் சற்று முன்னர் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பாக மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை நடைமுறைப்படுத்துவதை தடுக்க கோரி இடைக்கால தடை உத்தரவை கோரி தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்த ரிட் மனுவை விசாரணை செய்யாமல் தள்ளுபடி செய்ய மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று முன்தினம் முடிவு செய்திருந்தது. அதற்கமைய தேசபந்து தென்னகோனை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு குற்றப்புலனாய்வுத்துறைக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் அவர் இன்று காலை மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இலங்கையின் பொருளாதாரம் வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன்படி இலங்கையின் பொருளாதாரம் ஐந்து சதவீதம் ஒட்டுமொத்த வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. புதுப்பிக்கப்பட்ட பேரியல் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு மத்தியில் இந்த வலுவான மாற்றம் பதிவாகி வருவதாக அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் நான்காவது காலாண்டுக்கான தேசிய உற்பத்தி மதிப்பீடுகளை சமர்ப்பிக்கும் போது அந்த திணைக்களம் இதனை குறிப்பிட்டுள்ளது. இலங்கையில் உள்ள முப்பத்தைந்து லட்சம் இளம் தலைமுறையினரில் எழுபத்தி ஒரு வீதமானவரே பாடசாலைக்கு செல்கின்றதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உலகளாவிய பாடசாலைகளை அடிப்படையாக கொண்ட மாணவர் சுகாதார ஆய்வறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த ஆய்வறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, நாட்டில் முப்பத்தைந்து லட்சம் இளம் தலைமுறையினர் காணப்படுகின்றனர். இவர்களில் இருபத்தி ஒன்பது சதவீதமான பத்து லட்சத்து பதினையாயிரம் பேர் கல்வியை இடைநிறுத்தியுள்ளதுடன் எழுபத்தி ஒரு வீதமானவரே பாடசாலைக்கு செல்கின்றனர். கடந்த வருடம் நாற்பது அரச பாடசாலைகளில் தரம் எட்டு முதல் பன்னிரண்டு வரையிலான மூவாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று பாடசாலை மாணவர்களை இணைத்து இந்த ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. ஆய்வுக்குட்படுத்தப்பட்ட மாணவர்களில் பதினேழு புள்ளி ஏழு வீதமானோர் ஆரோக்கியமற்ற பானங்களை அருந்துவதுடன் இவர்களில் பெரும்பாலானோர் ஆண் மாணவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இருபத்தி எட்டு வீத மாணவர்கள் நாளாந்தம் சீனி கலந்த பானங்களை அருந்துவதுடன் இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து வீத மாணவர்கள் உப்பு கலந்த சிற்றுண்டிகளை பெற்றுக்கொள்கின்றமையும் கண்டறியப்பட்டுள்ளது. இதனை தவிர இருபத்தி ஒன்பது புள்ளி மூன்று வீதமானோர் அதிக எண்ணெய் கலந்த உணவை பெற்றுக்கொள்வதுடன் நாற்பது புள்ளி ஒன்பது வீத மாணவர்கள் நாளாந்தம் அதிக சீனி கலந்த உணவுகளை உட்கொள்கின்றனர். ஆண், பெண் மற்றும் வயதுக்கமைய ஒரு சிகரெட் அல்லது இரண்டு சிகரெட்டுகளை பயன்படுத்திய அல்லது பயன்படுத்த முயற்சி செய்த மாணவர்களின் எண்ணிக்கை பன்னிரண்டு புள்ளி எட்டு வீதமாக பதிவாகியுள்ளது. இந்த சுகாதார ஆய்வறிக்கையானது சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக பிரதியமைச்சர் ஹன்சக விஜயமுனி தலைமையில் சர்வதேச பிரதிநிதிகளின் பங்கேற்புடன் குடும்ப சுகாதார பணியக கேட்போர் கூடத்தில் வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை இராணுவத்தினரால் பாலியல் சீண்டல்களுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட பிரேமாவதி மனம்பேரி மற்றும் இசைப்பிரியா உள்ளிட்டவர்களுக்கான நீதி குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சபையில் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போது தமிழ் இனப்படுகொலை குறித்து கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்ட விடயம் தொடர்பில் தெரிவித்துள்ளார்.
நாட்களாக இந்த பட்டளந்த வதை முகாம் பற்றிய செய்திகள் மிக பரவலாக போய்கொண்டிருக்கும். உங்களுடைய அனுமதியோடு நான் சில வார்த்தைகளை பேச விரும்புகிறேன். பட்டளந்த என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளிலே இந்த நாட்டிலே இருந்த ஜேவிபி போராளிகளை கைது செய்து கொண்டு சென்று அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், சித்திரவதை செய்யப்பட்டார்கள். அதற்கான ஒரு அறிக்கை தயாரிக்கப்பட்டது. அந்த அறிக்கை இவ்வளவு காலமும் கிடப்பிலே இருந்து இப்பொழுது அல் ஜசீராவுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வழங்கிய பேட்டிக்கு பிற்பாடு இந்த பட்டளந்த அறிக்கை வெளியிலே வந்திருக்கிறது. ஆனால் ஒன்றை நான் குறிப்பிட விரும்புகிறேன் விரும்புகிறேன் எண்பத்தெட்டு எண்பத்தி ஒன்பதிலே நடந்த இந்த ஜேவிபி மீதான இனப்படுகொலை தொடர்பாக, சாரி மன்னிக்கவும், இனப்படுகொலை அல்ல, ஜேவிபி மீதான படுகொலைகள் தொடர்பாக அப்பொழுது இருந்த மங்கள மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபை வரை இது தொடர்பான ஒரு அறிக்கையும் சமர்ப்பித்திருந்தார். இந்த ஜேவிபியினுடைய படுகொலைகள் தொடர்பாக தன்னுடைய செய்தியை கொண்டு சென்றிருந்தார். ஆனால் அந்த காலத்திலும் இதற்கான தீர்வுகள் எட்டப்படவில்லை. ஜேவிபி அடுத்து வந்த ஆண்டுகளிலே சந்திரிகாவோடு சேர்ந்து ஆட்சி செய்த பொழுதும் இந்த பட்டலந்த படுகொலைகள் தொடர்பாக எந்த விதமான செய்திகளையோ கோரல்களையோ முன்வைக்கவும் இல்லை, மூச்சு காட்டவில்லை. இது ஏன் என்பது தெரியவில்லை. ஆனால் இப்பொழுது அந்த விடயத்தை எடுத்திருப்பது நியாயபூர்வமான ஒரு விசாரணை வேண்டும். இந்த நாட்டிலே படுகொலை செய்யப்பட்ட இளைஞர்கள் யுவதிகளுக்கான நீதி வேண்டும். நான் அடிக்கடி இந்த சபையிலே குறிப்பிட்டிருக்கிறேன். கதிர்காமத்தழகி மனம்பேரியை சொந்த சகோதரர்களான இராணுவத்தினரே நிர்வாணமாக்கி படுகொலை செய்தார்கள் என்பது உலக வரலாற்றிலே மிக கேவலமான ஒரு பதிவு. அவ்வாறான இந்த நாட்டிலே அதற்கு ஒரு நீதி வேண்டும் என்று நான் பல தடவைகள் சொல்லியிருக்கிறேன். அதே போல தமிழ் தேசிய இனம் சார்ந்து இசைப்பிரியா, கிருசாந்தி போன்றவர்கள் பாலியல் வன்புணர்வுக்கு பின்பால் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் ஸ்ரீலங்கா இராணுவத்தால். அவர்களுக்கான நீதி விசாரணைகளையும் நாங்கள் பல இடங்களிலே கோருகிறோம். தமிழர்களுக்கு நடந்தது மிகப்பெரிய இனப்படுகொலை. ஆனால் சிங்கள மக்களுக்கு நடந்ததும் அவருடைய எழுச்சி கிளர்ச்சிகளுக்கு எதிராக இந்த வதை முகாம்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பல ஆண்டுகளிலே தமிழர்கள் மீது எண்பது வருட காலத்திலே தமிழர்கள் மீது படிப்படியாக பல இடங்களிலே இந்த படுகொலை முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது.
நாட்டில் இருபத்தி ஐயாயிரம் ஆசிரியர் வெற்றிடங்கள் நிலவும் நிலையில் ஏப்ரலில் நீதிமன்ற வழக்கு தீர்ப்பு கிடைத்ததும் பட்டதாரிகளுக்கான நியமனம் உடனடியாக வழங்கப்படும் என கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நீதிமன்ற தீர்ப்புக்கு இணங்கவே பட்டதாரிகளை இணைத்துக் கொள்ள முடியும் என குறிப்பிட்ட பிரதமர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அமைச்சரவையில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்தை சட்டமா அதிபர் ஊடாக நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வேலையற்ற பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்பு வழங்குவதற்கு அரசாங்கம் மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து மேலும் கருத்து வெளியிட்டவர், பட்டதாரிகளை ஆசிரியர் தொழிலுக்கு இணைத்துக் கொள்ள தடையாக இருப்பது உயர் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வரும் வழக்காகும். அடுத்த வழக்கு விசாரணையின் போது வெற்றிடங்களை நிரப்புவதற்கு எமக்கு அனுமதி கிடைத்தால் உடனடியாக அது தொடர்பில் நடவடிக்கை எடுப்போம். இந்த உண்மையான நிலை தெரியாமல் நாம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என தெரிவிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. வேலையற்ற பட்டதாரிகளுக்கு எமது தேர்தல் விஞ்ஞாபன கொள்கை பிரகடனத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதன்படியே தொழில் வாய்ப்பு வழங்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதற்கென சில ஒழுங்கு விதிகள் காணப்படுகின்றன. கடந்த அரசாங்கங்கள் போன்று எந்தவித முறைமையும் பின்பற்றாமல் உயர்ந்தவரா குட்டையானவரா என்பதை பார்த்து நாம் ஒருபோதும் தொழில் வழங்கப் போவதில்லை. அதற்கென ஒரு முறை இருக்கின்றது. அரசு சேவை ஆணைக்குழு வழங்கும் தீர்மானங்களுக்கு இணங்கி முறையான கொள்கையின்படி தொழில் வாய்ப்பு வழங்கப்படும். குறிப்பாக தொழில் வெற்றிடம் காணப்படும் துறைகளுக்கு ஆட்களை இணைத்துக் கொள்வதற்கு போட்டி பரீட்சை, நேர்முக பரீட்சை நடத்தியே ஆட்சேர்ப்பு இடம்பெறும். தற்பொழுது வெற்றிடமாக உள்ள துறைகளுக்கு ஆட்களை இணைத்துக் கொள்ளும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. பத்தாயிரம் பேருக்கு தொழில் வழங்கும் நடவடிக்கையை நாம் ஆரம்பித்திருக்கின்றோம். வழக்கு காரணமாகவே ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்ப முடியாமல் காணப்படுகின்றது. சுமார் இருபத்தி ஐயாயிரம் வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. நீதிமன்ற தீர்ப்பு கிடைத்ததும் உடனடியாகவே பட்டதாரிகளை இணைத்துக் கொள்ளும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முஸ்லிம் காங்கிரஸில் இணைத்துக் கொள்ளுமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் எம் முஷாரப் விடுத்த வேண்டுகோளுக்கு தாம் எதுவித உறுதிமொழியினையும் வழங்காமல் திருப்பி அனுப்பிவிட்டதாக அந்த கட்சியின் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரை சந்திக்க வேண்டுமென முஷாரப் விடுத்த வேண்டுகோளுக்கு அமைவாக கடந்த பதினான்காம் தேதி முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீமின் கொழும்பில் உள்ள இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் தான் உட்பட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எம் எல் ஏ எம் ஹிஸ்புல்லா மற்றும் எம் எஸ் உதுமாலெப்பை ஆகியோரும் கலந்து கொண்டனர் என நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். இதன்போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முஷாரப் முஸ்லிம் காங்கிரசுடன் இணைந்து கொள்வது தொடர்பில் சில விடயங்களை முன்வைத்துள்ளார். இருப்பினும் தாம் எதுவிதமான உறுதிமொழியையும் அவருக்கு வழங்கவில்லை. இந்த விடயம் தொடர்பில் பொத்துவில் தொகுதியின் கட்சி முக்கியஸ்தர்கள் மற்றும் ஆதரவாளர்களுடன் பேசியே முடிவெடுப்போம் என முஷாரப்பிடம் கூறியதாகவும் நிசாம் காரியப்பர் குறிப்பிட்டுள்ளார். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஊடாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அம்பாறை மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றம் சென்ற எஸ் எம் எம் முஷாரப் அந்த கட்சிக்கு துரோகம் செய்துவிட்டு ஆளும் தரப்புடன் இணைந்து ராஜாங்க அமைச்சர் பதவியினையும் பெற்றுக்கொண்டார். இதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணியில் சிலிண்டர் சின்னத்தில் அம்பாறை மாவட்டத்தில் முஷாரப் போட்டியிட்ட போதும் அந்த கட்சிக்கு ஆசனங்கள் கிடைக்கப்பெறவில்லை. இதனை அடுத்து தனித்து நின்று அரசியல் செய்யப் போவதாக தெரிவித்து கழகம் ஒன்றை அண்மையில் ஆரம்பித்திருந்த நிலையிலேயே தற்பொழுது முஸ்லிம் காங்கிரஸில் இணைவதற்கு முஷாரப் முயற்சி செய்து வருகின்றார்.